வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கோம்.
என்னோட பேர் அப்துல் மாலிக். நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து நான் இங்கே வந்திருக்கிறேன். ஒரு உயிரை காக்க வேண்டியது எல்லாத்தோடைய கடமை. அதில் இளைஞர்களுக்கு முக்கிய பங்காற்ற வேண்டியிருக்குது. இளைஞர்கள் கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் ரத்த தானம் செய்யணும். ஏன்னா ரத்த தானம் செய்வதனால உங்கள் உடல் சோர்வடைய போகிறதில்ல, உங்களுக்கு மறு சுழற்சியை தான் கொடுக்க போகுது, உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்க போகுது. அதனால் ரத்த தானத்தை பற்றி ஏதாவது அவேர்னஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுன்னு சொன்னால் நாங்கள் அதை விளக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து எங்களை சந்தித்து நீங்கள் ரத்த தானத்தை தரத்துக்கு முயற்சி செய்யுங்கன்னு சொல்லி உங்களை அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன்.
முடிஞ்ச வரலையும் ஒரு 4-5 பேருக்கு நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குரூப்பும் இருக்குது, ஒரு 10-20 பேர் நம்ம எல்லாரும் வச்சுருக்கிறோம். ஏதாவது போடுனா 3 மாதம் சென்று எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களும் அப்படி அப்படியே மாறி கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். நிறைய உயிரை காவந்து பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரலையும் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேலும் பண்ணுவோம்.
ஆங்காங்கே திட்டு திட்டா இன்றைக்கி ரத்த தானம் நடந்துட்டு இருந்தது காலம் போய் ஒரு ரத்த தானத்துக்கென்று ஒரு அறக்கட்டளையாகவே ஆரம்பித்து அதை கிட்டத்தட்ட 5 மாவட்டத்தில் இன்றைக்கி கொண்டு போய் சேர்த்து அது மூலியமாக இன்றைக்கி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவரும் இரத்த தானம் செய்வோம், அனைவரும் உடல் தானம் செய்வோம் என்ற கோரிக்கையை வெகுவாக ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு. இதை நான் வரவேற்கிறேன். அதில் நான் கலந்துக்கிட்டேங்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. மேலும் எல்லோருமே தொடர்ந்து மனிதநேயம் காப்போம், எல்லோரும் இரத்த தானம் செய்வோம் என்ற கோரிக்கை முழக்கத்தை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி.
அந்த இரத்த தானம் இருக்கக்கூடிய SFI மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் உண்மையாக கலந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறப்பான முறையில் செய்வீர்கள் என்ற அடிப்படையில் உங்கள் மத்தியிலே இந்த இரத்த தானத்தை அறக்கட்டளையின் சார்பாக, மலர் அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் மத்தியில் முன்வைக்கின்றேன்.
மலரும் நினைவு இரத்த தான அறக்கட்டளை சார்பாக ஐயா கணேசன் வடிவேல் ஐயா அவர்களுக்கு இந்த சிறந்த பொது சேவைக்கான பாராட்டு சான்றிதழ். ஏனென்றால் முதன் எப்படி பார்த்தாலும் நல்ல உயிரை கொடுத்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சிறப்பாக செய்வாங்க. அதற்கு இந்த பாராட்டு சான்றிதழை நமது குழுவின் சார்பாக
வந்தா நீங்க வாங்க, நான் தனியா பிரம்மாங்களுக்கு போறீங்களா?
சத்யா அவர்கள் நமது குழுவில் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மலரும் நினைவு இரத்த தான அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் கதிரேசன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
போட்டாட்டா விழுந்துருக்கா பாருங்க.
அப்துல் மாலிக் அவர்களை அன்போடு வரவேற்று நமது குழுவின் சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. வேம்பரசன் அவர்களுக்கு மலரும் நினைவு இரத்த தான அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் அன்புடன் வழங்கப்படுகிறது.
நமது சிதம்பரம் பள்ளிப்படை சார்ந்த அப்துல் கபூர் அவர்களுக்கு மலரும் நினைவு அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் சிவனேசன் அவர்களுக்கு
சிவனேசன் பக்ரி மானியம்.
பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
வாங்க.
மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த திரு முகமது இப்ராஹிம் அவர்களுக்கு மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மருத்துவர் திரு சிவ குருநாதன் அவர்களுக்கு மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் கதிரேசன் அவர்களுக்கு ஆண்டிமட பகுதியை சேர்ந்தவர் மலரும் நினைவு அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஐயாவுக்கு
டெல்டா மணிமாறன் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக இந்த பாராட்டு சான்றிதழை வழங்குவதில் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். சமூக ஆர்வலர் அவர்களுக்கு மலரும் நினைவுகள் இரத்ததான அறக்கட்டளை சார்பாக பாராட்டு சான்றிதழை வழங்க.
பாராட்டு சான்றிதழை எல்லோரும்
வாங்க வாங்க, நன்றி உரை, நன்றி உரை முடிச்சிடலாம் வாங்க.
கொஞ்சம் வாங்க.
ஒருங்கிணைந்து செயல்பட்டமைக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி எல்லாருக்கும் சிறப்பித்திருக்கோம். அதற்கு ஒற்றுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இந்த ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் கேட்டுக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ ஒரு 20 பேர் பக்கம் வந்திருக்கோம். அடுத்த கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பன்மடங்கு டபுள் மடங்கு வந்து அதிகமாக இருக்கணும்.
டபுள் ஆயிருக்கும், டபுள் ஆயிருக்கும்.
இதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணி அவங்க வந்து நமக்கு கொண்டு வந்தால் விழிப்புணர்வு வந்து.
மக்கள் பக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரத்த தானம் செய்யுங்க.